Hello, hi friends, praise God. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள்ளாய் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்ம இன்னும் பலப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாளில் ஒரு சகோதரியுடைய சாட்சியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல ஒரு சகோதரி திருச்சபைக்கு உற்சாகமாய் வந்து ஆண்டவரை ஆராதிப்பதும் ஆண்டு நாமத்தை துதிப்பதும் அப்படியாக சர்ச்சை ஆக்டிவிட்டியில் பல கோணங்களில் ஒரு முதன்மையான ஒரு பங்கை வசித்து வந்த அருமையான சகோதரி. ஆண்டவருடைய அன்பை அளவுக்கு அதிகமாய் ருசித்து ருசித்து பார்த்த ஒரு சகோதரி. அந்த அன்பை தான் மாத்திரம் இல்லை, தன்னுடைய கணவனாரும் அதை ருசித்து பார்க்கணும் என்பதற்காகவே அவருடைய ரட்சிப்புக்காக அநேக நாட்களாக செபித்திருந்தாலாம். தன்னுடைய கணவனாரும் திருச்சபைக்கு வரணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்க்கணும் என்பதற்காகவே அநேக நாட்களாக அவர் செபித்திருந்தாலாம். ஒரு நாள் தன்னுடைய கணவனார் வெளியில் செல்லும்போது பிரயாணப்படுகையில் அந்த பிரயாணத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த விபத்தில் மரிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டதாம். உடனே அந்த சகோதரிக்கு, ஐயோ, என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவில்லையா? ஆண்டவருக்கு நான் உண்மையும் உத்தமமாக தான் காணப்பட்டேனே, ஜெபித்தேனே, இப்படி பல காரியங்களை ஆண்டவர்கிட்ட கேள்வி எழுப்ப ஆரம்பித்தாங்களாம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கவில்லையா? ஆண்டவர் ஜெபத்தை புறம்பே தள்ளிட்டாரா அப்படின்னு சொல்லி எவ்வளவுக்கு அன்பை ருசித்து பார்த்தா அந்த பெண்மணியானவள் ஆண்டவரை விட்டு பின்மாற்ற ஜீவிதத்தை கடந்து செல்ல ஆரம்பித்தாராம். ஒரு வெறுப்பு உண்டாச்சு ஆண்டவர் மேலே, வேதத்தின் மேலே ஒரு வெறுப்பு உண்டாச்சாம், ஜெபத்தின் மேலே ஒரு வெறுப்பு உண்டாச்சாம். இப்படியாக ஒரு 1.5 ஆண்டுகள் கடந்து போயிருந்தேன். அப்படியாக ஒரு தேவனுடைய மனுஷன் அந்த சகோதரியை சந்திப்பதற்கு ஒரு சூழல் ஏற்பட்டதாம். அந்த தேவனுடைய மனுஷன் சகோதரிகிட்ட ஒரு சில பல காரியங்களை பேச தொடங்கினாராம். இப்படியாக ஒரு இரவன்று ஒரு பாதையில் நான் அநேக நேரமாக நான் காத்திருந்தேன். அந்த நேரத்தில் உங்களுடைய கணவனார் தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அந்த பகுதியில் வந்தார். நான் கை போட்ட உடனே எனக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்க அவர் முன் வந்தார். அந்த காரில் நான் ஏறி நான் பயணித்தேன். அப்படியாக குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் அந்த காரில் நான் பயணித்தேன். அந்த பயணங்களில் நான் அவரோடு கூட பேச ஆரம்பித்தேன். அந்த பேச பேச அவனுடைய வார்த்தையும் அவளுக்கு சொல்ல எனக்கு நேரம் கிடைத்தது. அந்த ஆண்டவருடைய அன்பை அவளுக்கு சொல்ல சொல்ல ஆண்டவருடைய பிறப்பு முதற்கொண்டு இறப்பு வர அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், அவர் நமக்காக அவர் வாதிக்கப்பட்டார், அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார் என்று சொல்லி இயேசுநாதருடைய அன்பை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தாராம். அவரும் அமைதியாக ஆண்டவரே அவர் சொல்ல அந்த வார்த்தையின்படி செவி சாய்த்து அவரும் கேட்க கேட்க ஆரம்பித்தாராம்.
ஒரு சில நேரங்களில் அவர் மௌனமாக இருந்து அவருடைய கண்களிலிருந்து தார தாரையாக கண்ணீர் வடிந்ததாம். மௌனமாக இருந்தாராம். ஒரு சில நேரங்களில் அவர் காரை ஒரு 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 ஓரம் கட்டிட்டு முழங்கால் படிட்டு ஆண்டவர் நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தாராம். ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, என் பாவங்களை ஒரு விஷயம் மன்னிச்சிடுங்க, எனக்கு மனம் திரும்புதலை ஏற்படுத்தினுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாவங்கள் குற்றக்குறைகள் எல்லாம் அவர் வந்து அறிக்கை செய்ய ஆரம்பித்தாராம். இயேசுவை அன்பை ருசித்து பார்க்க நான் ஆவலாக இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, எனக்கு ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். உடனே அந்த தேவனுடைய தாசன் அவளுக்காக ஜெபித்து விட்டு பிறகு அந்த காரை விட்டு இறங்க ஆரம்பித்தாராம். இதை தன்னுடைய மனைவியிடம் இதை சொல்லும்போது அந்த சகோதரிக்கு பார்க்கப்படும் போது அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம் இல்லையா, அவ்வளோ சந்தோஷம். வேதத்தில் ஒரு பகுதியை வாசிக்கிறோம். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கப்படும் போது, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண்போகாது. நிச்சயமாக நம்முடைய ஜெபத்துக்கு முடிவு இருக்கு இல்லையா? அந்த அன்பு சகோதரி பாருங்க வந்துட்டு தன்னுடைய கணவனுடைய ரட்சிப்புக்காக அநேக நாட்களாக ஜெபித்திருந்தான். அந்த நியூஸ் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷம். ஒரு பக்கம் அவர் மரிச்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு வேதனை இருக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் அது ஆண்டவருக்குள்ளாய் அவர் மரித்து போயிருக்கிறார், அவர் மனமடைந்திருக்கிறார், இயேசுநாதருடைய அன்பை ருசித்து பார்க்கிறான்னு சொல்லி அது ஒரு பக்கம் சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபத்துக்கு முடிவு கட்டாயம் இருக்குது. ஜெபத்துக்கு நிச்சயமாய் முடிவு இருக்குது. இன்றைக்கி பிரச்சனைகள் மத்தியில் தான் ஆண்டவர் நம்மிடையே எதிர்பார்க்க ஒரு காரியம், அந்த ஒரு வைராக்கியமான ஒரு விசுவாசம், நம்பிக்கையுள்ள ஒரு விசுவாசம். அந்த டைமில் தான் ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் ஒரு விசுவாசம் உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு ஜெபத்தின் உள்ள ஒரு வாழ்க்கை இல்லையா? ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறாருங்க. அதனால் ஜெபத்தின் மூலமாக நாம் தொடர்ந்து உறுதியாக இருப்போம். நிச்சயமாக நமக்கு முடிவு இருக்குது. சகோதரி வாழ்க்கையில் பாருங்க, அவர் அநேக நாட்களாக செபித்த ஒரு காரியத்தை கர்த்தர் ஏற்கனவே அவர் முடித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே என் கண்மணத்தினுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இன்னும் நானும் இதே சூழ்நிலையில் நாம் காணப்படுமேனால், ஐயோ நான் ஜெபத்துக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கல, ஜெபத்தை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் இருந்திருக்கலாம். அப்படி இல்லாதபடி.